Subscribe பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
செல்வ சீமான்கள் பிறந்த பூமியிலே கொள்கை கோமகனாக வாழ்ந்த பெரியாரின் பெருந்தொண்டர் ராமசுப்பையா அவர்களின் பிறந்த தின விழாவை ஒட்டி அவருடைய புகழுக்கு புகழ் சேர்க்க வருகை தந்து சிறப்பு செய்யவிருக்கிற ஒரு சொல்லாலும் கல்லாலும் சங்கிகளை அலற வைத்த சங்கநாதம், கோட்டம் கண்டேன் குதூகலம் கொண்டேன் என முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் ஒருமுறை சொன்னார். அவர் கட்டிய வள்ளுவர் கோட்டத்திலே அறிவு திருவிழா நடத்தி அறிவு பசி போக்க அறிவு புரட்சியை உருவாக்குகின்ற வகையிலே ஒரு அறிவு தேரோட்டத்தை வடம்பிடிக்க அடம்பிடிக்கிற தேரோட்டம் அல்ல, ஒரு அறிவு தேரோட்டத்தை நடத்தி காட்டிய மானமிகு சுயமரியாதைக்காரரின் வழித்தோன்றல் எங்கள் நெஞ்சம் நிறைந்த இளம் kalaignar அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, வில்லுடை வேந்தர் அண்ணன் இயக்குனர் முத்துராமன் அவர்களே, வெண்தாடி வேந்தர் கருப்பு சட்டைக்காரர் அண்ணன் பேராசிரியர் சோவி அவர்களே, வருகை தந்திருக்கிற கருப்பு சிவப்பு சொந்தங்களே, தன்மான வீரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சார் இங்கிட்டு கொஞ்சம்
இன்றைக்கு நம்முடைய பெரியாரின் பெருந்தொண்டர் ராமசுப்பையா அவர்களுடைய பிறந்த நாளை சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் கம்பீரத்தோடும் உவகையோடும் உள்ளன்போடும் மாற்றார் மருளத்தக்க அளவுக்கு, வேற்றார் வியப்பு கொள்ளத்தக்க அளவுக்கு, உற்றார் மகிழத்தக்க அளவுக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். யாரெல்லாம் சிறப்புக்குரியவர்களோ, யாரெல்லாம் பெருமைக்குரியவர்களோ, யாரெல்லாம் பாராட்டத்தக்கவர்களோ, யாரெல்லாம் வணங்கத்தக்கவர்களோ, யாரெல்லாம் நினைக்கத்தக்கவர்களோ அவர்கள் நினைத்து கொண்டாட வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் ராமசுப்பையாவுடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் முதன்முறையாக 57 சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்ட போது 124 வேட்பாளர்கள் திமுகவின் சார்பிலே நிறுத்தப்பட்டார்கள். அந்த அடிப்படையிலே Karaikudi யிலே Karaikudi தொகுதி சட்டமன்ற வேட்பாளராக, கழக வேட்பாளராக நின்றவர்தான் ராமசுப்பையா அவர்கள். ராஜா சர் முத்தையா செட்டியாரை எதிர்த்து நின்றார். நம்முடைய பக்கத்து திருக்கோஷ்டி தொகுதியிலே திமுகவின் வேட்பாளராக கவியரசு கண்ணதாசன் நின்றார். அண்மையில் இருக்கிற திருவாடானை சட்டமன்ற தொகுதிக்கு கழக வேட்பாளராக ராமவெள்ளையன் நின்றார். இந்த 3 பேரும் நகரத்தார். அந்த நகரத்தார் இந்த பகுதியிலே எந்த அளவிற்கு இந்த இயக்கத்திற்கு உழைத்திருக்கிறார்கள், அடித்தளமாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இதை விட ஒரு சாட்சி தேவையில்லை. இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு வேறாக இருந்தார்கள். அந்த வேருக்கு விழுதுகளாகிய நாம் இன்றைக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம். நட்சத்திரங்கள் எல்லாம் ஒன்று கூடி நிலாவுக்கு விழா எடுப்பதைப் போல, செந்தூர பூக்கள் எல்லாம் ஒன்றாக கூடி தென்றலுக்கு விழா எடுப்பதைப் போல, குத்து விளக்குகள் எல்லாம் ஒன்றாக கூடி கோபுர தீபத்திற்கு விழா எடுப்பதைப் போல நமக்கு இன உணர்ச்சியை, மொழி உணர்ச்சியை ஊட்டி இந்த இயக்கம் வளர்வதற்கு காரணமாக இருந்த அந்த பெரியாரின் பெரிய தொண்டருக்கு இன்றைக்கு நாம் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த உணர்விலே தான் இந்த விழா எடுக்கிறோம். சில பேர் கேட்கிறார்கள், 100 ஆண்டுகளுக்கு பின்னே என்ன விழா எடுக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அவர்களுக்கு நான் சொல்லுவேன், திருச்செந்தூரிலே சூரனை சம்ஹாரம் செய்வதற்கு முருகனுக்கு அங்கே விழா எடுக்கிறார்களே, ஆண்டுக்கு ஒரு முறை சூரன் அங்கே கொல்லப்படுகிறான். அது எந்த உணர்விலே அந்த விழா எடுக்கிறான் என்றால், கடவுளுக்கு சக்தி இருக்கிறதை காட்டுவதற்காக, கடவுளுக்கு புகழுக்காக அந்த பக்தர்கள் விழா எடுப்பதைப் போல எங்களை வளர்த்து இந்த அளவிற்கு உயர்த்திய அந்த கொள்கை தீவிரங்களுக்கு அந்த உணர்விலே நாங்கள் விழா எடுக்கிறோம். பெரியார் இன்றைக்கு இல்லை, அண்ணா இல்லை, முத்தமிழ் kalaignar இல்லை. ஆனால் பெரியார் காலத்தில் இருந்த எதிரிகள், அண்ணா காலத்தில் இருந்த எதிரிகள், kalaignar காலத்தில் இருந்த எதிரிகள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அன்றைக்கு சாதியின் பெயராலே, சாஸ்திரத்தின் பெயராலே, மதத்தின் பெயராலே, கடவுளின் பெயராலே, பக்தியின் பெயராலே, புரோகிதத்தின் பெயராலே ஒரு கூட்டம் நம்மை அடிமைப்படுத்த நினைத்ததே, அதே கூட்டம் இன்றைக்கு இந்தியின் பெயராலே, சமஸ்கிருதத்தின் பெயராலே, சிஎஸ்டியின் பெயராலே இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார். நீட் தேர்வின் பெயராலே, அதன் பெயராலே, ஆர்வத்தின் பெயராலே அந்த கூட்டம் இந்த மண்ணிலே உலகிக் கொண்டுதான் இருக்கிறான். கட்டப்பன் வரலாற்றில் எட்டப்பன் செத்துவிட்டான் என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தோம். அந்த எட்டப்பன் சாகவில்லை. இந்த மண்ணிலே எடப்பாடியாக, அமித்ஷாவாக உலவிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சொல்லுகிறார்களே எஸ்ஐஆர், அந்த எஸ்ஐஆரை வைத்து நம்மை முடக்க பார்க்கிறார்கள். அந்த எஸ்ஐஆருக்குள் பல சார்கள் இருக்கிறார்கள். எந்த சாராக இருந்தாலும் சரி, எந்த எஸ்ஐஆராக இருந்தாலும் சரி, திராவிடிய ஸ்டார் முத்துவேல் கருணாநிதி Stalin இருக்கும் வரை யாரும் அசைத்துவிட முடியாது. இன்றைக்கு பாஜக அகோர பசியோடு தமிழ்நாட்டில் நுழைகிறது. பல மாநிலங்களை அழித்து விட்டார்கள். பல கட்சிகளை உடைத்து சுக்குநூறாக்கி ஏப்பமிட்டு விட்டார்கள். அந்த கூட்டம் தமிழ்நாட்டிலே அகோர பசியோடு வருகிறது. எத்தகைய அகோர பசியோடு வந்தாலும் சரி, அல்லது அக்ரஹார பசியோடு வந்தாலும் சரி, உடைய பாட்சா தமிழ்நாட்டில் வெற்றி பெறாது. எத்தனை பாட்சா வந்தாலும், டெல்லிக்கு வேண்டுமானால் இந்த அமித்ஷா வந்தாலும், டெல்லிக்கு வேண்டுமானால் அமித்ஷா பாதுஷாவாக இருக்கலாம், தமிழ்நாட்டிலே பக்கிரிஷா. பாஜகவின் பருப்பு இங்கு வேகாது. அதற்கான அடுப்பும் நெருப்பும் தமிழ்நாட்டில் கிடையாது.
நம்முடைய முதல்வர் இந்த உள்ளவரை நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன், யாரையும் கெஞ்ச மாட்டேன், யாருடைய வஞ்சங்களையும் விழமாட்டேன், யாரிடத்திலும் தஞ்சம் அடைய மாட்டேன். இந்நிலையிலும் நான் தலைகுனிய மாட்டேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என்று முழக்கம் செய்கிற ஒப்பற்ற முதல்வரை, கம்பீரம் போல் இமயம் போல் உயர்ந்திருக்கிற ஒரு முதல்வரை, நெருப்பை போல் நிமிர்ந்திருக்கிற ஒரு தலைவரை பெற்றிருக்கிறோம். ஆகவே எந்த எதிரிகள் இருந்தாலும் அந்த இன எதிரிகளை, மொழி எதிரிகளை வீழ்த்தி காட்டுவோம். அடடா தமிழா, எடுடா வாளை, தொடுடா போரை, எங்கே தடை அதை உடை, புறநாட்டு வீரமும் புறங்காடு விதத்தில் வரலாறு படை, வெல்லுவோம் 200 படைப்போம் வரலாறு. இந்த விழா அதற்கு அடித்தளமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
Karaikudi ஐயா ராமசுப்பையா அவர்களுக்கு நடைபெறுகின்ற 118வது பிறந்த நாள் விழா. அந்த விழாவில் இன்றைக்கு பல்வேறு பணிகளுக்கிடையிலும் இங்கே வருகை தந்து அவருக்கு புகழஞ்சலி செலுத்த இருக்கின்ற, புகழுரை நிகழ்த்த இருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் வணக்கத்தில் அன்பிற்குரிய மாண்புமிகு உதயநிதி அவர்களே, மற்றும் இந்த நல்ல நிகழ்ச்சியில் உணர்ச்சிமிக்க உரையை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் தென்னவன் அவர்களே, ஐயா ராமசுப்பையா அவர்கள் உள்ளிட்ட அவருடைய பல்வேறு பணிகளை, கொள்கை பற்றுக்களை, தியாகத்தை எடுத்துச் சொல்லி உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய கோரிக்கையும் துணை முதலமைச்சரிடத்தில் வைத்து அமர்ந்திருக்கின்ற தோழர் அருள்மொழி அவர்களே, மற்றும் இந்த நல்ல நிகழ்ச்சியில் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஐயா ராமசுப்பையா அவர்களுடைய இல்லத்து பிள்ளைகளே, வாரிசுகளே, எல்லாருமே நம்ம எல்லாருமே வாரிசு தான். அந்த அடிப்படையில் மேடையிலும் வருகை தந்து வீற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, எதிரிலும் வீற்றிருக்கக்கூடிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட நேரம் பேசுவதற்கு வாய்ப்பில்லை. நானும் மற்ற இரு அமைச்சர்களும் பேசுவதில்லை என்று முடிவெடுத்திருந்தேன். ஆனாலும் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களுடைய பரிந்துரையில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை முறையாக பயன்படுத்தி கொண்டு செல்வது பொருத்தமாக இருக்கும் என்று கருதி இந்த நிகழ்ச்சிக்கு தலைவர் அவர்களை அழைத்து நடத்த வேண்டும் என்று விரும்பிய சூழ்நிலையில் அண்ணன் மூத்த இயக்குனர் SPM அவர்களும் குறிப்பிட்டு சொன்னதைப் போல இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் வருவதாக இருந்து அதை நான் இங்கே சொன்னாங்க. பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு இடையிலும் கூட நேரம் ஒதுக்கி இங்கே வந்திருந்து இங்கே இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அப்படி இல்லை, இதற்கு காரணமே 2 நாள் சுற்றுப்பயணம். நம்முடைய sivagangai மாவட்டத்தில் இன்றைக்கு நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணமானவர் நம்முடைய 118 வயதினுடைய இளைஞர் ஐயா ராமசுப்பையா அவர்கள் தான் என்றால் அது மிகையாகாது. ஏதோ வேறு பல நிகழ்ச்சிகளுக்கு ஒத்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததாக அப்பொழுது அந்த பொருள் இருந்தது. அப்படி அல்ல, இன்று நடைபெறுகின்ற தேதியும் எந்த தேதிக்கு நீங்க சொல்றீங்களோ அந்த தேதிக்கு நான் வர்றேன்னு சொல்லி தான் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். ஆகவே பூவோடு சேர்ந்த நாரும் மறக்கும்னு சொல்லி இன்றைக்கு ஐயா ராமசுப்பையா அவர்கள் இல்லை என்றாலும் கூட அவர்கள் இருந்து இந்த இயக்கத்திற்கு, இந்த மாவட்டத்திற்கு, இந்த நகரத்திற்கு வளர்ச்சிக்கு எப்படி உதவி இருப்பார்களோ அதை போல துணை முதலமைச்சர் அவர்களே 2 நாள் நம்முடைய மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிற ஏற்பாடு செய்திருக்கிறார். ஆகவே இதுதான் பிரதான நிகழ்ச்சி, இதையொட்டி தான் பிற நிகழ்ச்சிகள் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொண்டு, குறிப்பா நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அங்கே இந்த நிகழ்ச்சியில படிக்கிறதுக்கு அந்த வாழ்த்தை சொல்லியிருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் சார்பாக அவருடைய எண்ணத்தை எனது குரலின் மூலமாக நான் இங்கே ஒலிக்கின்ற வாய்ப்பினை தந்தமைக்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் குறிப்பாக துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை சொல்லி வாழ்த்து செய்தி. மு.க. Stalin, தமிழ்நாடு முதலமைச்சர், தலைமைச் செயலகம். வாழ்த்து செய்தி. உழைப்பின் மறு உருவம் என்று முத்தமிழறிஞர் kalaignar அவர்களால் போற்றப்பட்ட திராவிட இயக்க மூத்த முன்னோடிகளில் ஒருவரும் பெரியார் பெருந்தொண்டருமான ஐயா Karaikudi ராம சுப்பையா அவர்களது 118வது பிறந்த நாள் விழா அவர் பிறந்த மண்ணான Karaikudi யில் வரும் 14/11/25 அன்று கொண்டாடப்படுவதை அறிந்து பெரிதும் மகிழ்ந்தேன். செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்தில் பிறந்தும் Karaikudi யில் உள்ள தமது இல்லத்திற்கு சமதர்ம விலாஸ் என்று பெயர் சூட்டும் அளவுக்கு சுயமரியாதை சிந்தனை மிக்க முற்போக்காளராக நிறைவாழ்வு வாழ்ந்த பெருந்தகையாளர் அவர். இதனால் சமதர்மம் சுப்பையா என்ற தோழர்கள் அவரை பெருமையுடன் அழைத்து மகிழ்ந்தனர். குஞ்சிதம் குருசாமி, அஞ்சானஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி, நேத்து சுந்தரவடிவேலு, மூவலூர் ராமாமிர்தம், சிந்தனை சிற்பி சிங்காரவேலர், தோழர் ஜீவானந்தம், பாவேந்தர் பாரதிதாசன் உள்ளிட்ட பல்வேறு ஆளுமைகளுடன் நெருக்கமான நட்பையும் உறவையும் கொண்டிருந்தவர். பெரியாருக்கு பெருந்தொண்டராக, பேரறிஞர் அண்ணாவுக்கு அருந்தோழராக, முத்தமிழறிஞர் கலைஞருக்கு மூத்த அண்ணனாக விளங்கிய மானமிகு மாண்பாளர். திராவிட கழகம் உருவான போது 1945இல் Karaikudi யிலும், திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்ட பின்னர் 1951இல் திமுக கழகம் தொடங்கப்பட்டதற்காக sivagangai யிலும் மாநாடுகளை நடத்தி அப்பகுதியில் பகுத்தறிவு சிந்தனை பரவ வித்திட்டவர். கழகம் சந்தித்த முதல் தேர்தலில் பேரவைக்காக Karaikudi தொகுதியில் நின்று வெற்றி வாய்ப்பை இழந்த திரு ராம சுப்பையா அவர்களை 1972இல் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக்கினார் kalaignar. Karaikudi யை விட்டு சென்னை வந்து வசிக்கும் காலத்திலும் கழகப்பணியை களைப்பின்றி தொடர்ந்த கள வீரர் அவர். நெருக்கடி நிலைக்கால நெருப்பாற்றில் சளைக்காமல் நீந்திய கழக முன் வீரர்களில் ஒருவர். பெரியார் தலைமையில் இந்திய எதிர்ப்பு போராட்டம், கலைஞருடன் இணைந்து கள்ளக்குடி போராட்டம் என கழகத்தின் போராட்ட வரலாற்றின் பக்கங்கள் எங்கும் திரு ராமசுப்பையா அவர்களின் பெயர் நிறைந்திருக்கிறது. மேலவை உறுப்பினராக இருந்த போதிலும் கூட சென்னையில் மாநகர பேருந்துகளில் மட்டுமே பயணித்த எளிய தலைவர் அவர். இறுதி வரை அந்த எளிமையை அவர் கைவிடவில்லை. 2008ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் kalaignar முதலமைச்சராக இருந்தபோது ஐயா திரு ராம சுப்பையா அவர்களின் நூற்றாண்டு விழா அவரது தலைமையில் நடைபெற்றது. அதில் உரையாற்றிய kalaignar அவர்கள் திராவிட இயக்கத்தின் முரசமாக, போர்வாளாக, தொல்லைகள் பல தாங்கிய தீரராக, தியாகச் செம்மலாக, என் போன்றோருக்கு அண்ணனாக விளங்கி மறைந்தும் மறையாமல் வாழுகின்ற அண்ணன் ராம சுப்பையா அவர்கள் Karaikudi யில் திராவிட இயக்கத்தை வித்திட்டு வளர்த்து அதை வீழ்த்துவதற்கு பெரும்படையை சுற்றிலும் வளைத்த போதும் கலங்காமல் அக்காலத்தில் தனி ஒருவராக நின்று பெரியாரின் நினைவை, அண்ணாவின் சொல்லை, எங்களை போன்றவர்களின் தோழமையை பழக்கலங்களாக கொண்டு வெற்றி பல கண்ட வீரர். என்றைக்கும் எங்களை போன்றவர்களால் அண்ணன் என்று அன்பொழுக அழைக்கப்பட்டவர் ராம சுப்பையா அவர்கள் என்று நெகிழ்ந்து குறிப்பிட்டதை இங்கு நினைவாக கூறுகிறேன். திரு ராம சுப்பையா அவர்களின் 118வது பிறந்த நாளை பேரவை தோழர்களுக்கும் பேராசிரியர் திரு சுப வீரபாண்டியன் அவர்களுக்கும் எனது பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதி வரை சுயமரியாதை சுடராகவே வாழ்ந்து ஒளி வீசி நிறைவேறிய ஒப்பற்ற லட்சியவாதியாம் பெரியார் பெருந்தொண்டர் ஐயா ராம சுப்பையா அவர்களின் புகழ் திராவிட இயக்கம் உள்ளவரை நீடித்து நிலைக்கும். இப்படிக்கு மு க Stalin அவர்கள். ஆக அந்த வகையில் முத்தமிழறிஞர் kalaignar.